எல்லாருக்கும் வணக்கம். இப்போது தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போன நிறைய மக்கள் வந்து ஹிந்தி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய வெளிநாட்டு மக்கள் நம்மளுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போது ஹிந்தி கிளாஸஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கிளாஸஸ் பெட்டராக கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இப்போது இங்கிலீஷ் கூடங்க நம்ம வெளிநாட்டு மொழி, ஹிந்தி அப்படி இல்லை, நம்ம நாட்டு மொழி. ஏறக்குறைய நம்ம தமிழ் இலக்கணம் மாதிரியே தான் இந்த இலக்கணமும் இருக்கும். ஓரளவுக்கு நம்ம தமிழ் உச்சரிப்புகளோட இது ஒத்து போகும், சரிங்களா? இப்போது நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, ஹிந்தியில் எங்கே பார்த்தாலும் எதை பார்த்தாலும் தமிழ் மாதிரி படிக்கிற மாதிரி எளிமையாக பண்ண போகிறேன். ரொம்ப விளையாட்டாக ரொம்ப ஜாலியாக நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ முதல் பாடம் ஸ்வரஹ. ஸ்வரஹனா என்ன அர்த்தம்னா தமிழில் உயிர் எழுத்துக்கள்னு அர்த்தம். என்ன அர்த்தங்க? உயிர் எழுத்துக்கள். ரொம்ப சிம்பிள். என் கூட சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்கு இல்லையா, இந்த மூணு மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே ஒரு ரோடு போட்டிருக்காங்க. அதுக்கு பேர் என்னென்னா அ. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணு மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு பதினொன்று போட்டு மேலே ஒரு கோடு போட்டிருக்காங்க. அது பேர் என்னென்னா ஆ. ஓகே, அ ஆ. அடுத்தது பாருங்கள், எஸ் மாதிரி போட்டிருக்காங்களா, அப்படி போட்டால் இ. ஓகே, அடுத்து எஸ் மாதிரி போட்டு பக்கத்தில் அப்படியே ஒரு ஒத்சுலிக்கம் இந்த இப்படி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி சுழிச்சிருக்காங்க. சுழிச்சிருந்தா அது என்னென்னா இ ஈ. அது பாருங்க, அந்த மூணு மூணுக்கு வெளியில ஒரு ஒன்று அப்புறம் பதினொன்று அந்த மாதிரி வந்துச்சு. இப்போது அந்த மூணுக்கு மேலேயே ஒரு கோடை போட்டாங்க, சரிங்களா? மூணு மேலேயே ஒரு கோடை போட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன், சரிங்களா? உங்கள் மனசில் ஆழமாக பதியறதுக்காக நான் இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கிறேன். உ. ஓகே, அதுக்கப்புறம் ஊ. அந்த மூணோட முதுகில் ஒரு கொக்கி போட்டால் என்னது? ஊ. மறுபடியும் முதல்ல இருந்து பார்க்கலாங்க. அ ஆ இ ஈ உ ஊ ரு. ரூனா ஒன்றும் இல்லைங்க, டீ மாதிரி போட்டுக்கணும், கேவை திருப்பி போட்ட மாதிரி ஒன்று போட்டுக்கணும். அதுக்கப்புறமா சின்ன ஈ இருக்கு இல்லையா, இப்படி ஈ போடுமே அந்த மாதிரி ஒரு ஈ, அதெல்லாம் போட்டால் என்னங்க? ரூ, சரிங்களா? சில பேர் இர்ரு அப்படிலாம் சொல்கிறாங்க, இல்லை ரூன்னு சொல்லுங்கள் போதும். அதுக்கு அடுத்தது சின்ன ஏ அப்படிங்கிறது ஹிந்தியில் இல்லை, நம்மளது இருக்கு இல்லையா, அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ இருக்குது, அதில் ஏ இல்லை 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 ஹிந்தியில் இல்லை. அப்போ ஹிந்தியில் என்ன ஏ இருக்கு? பெரிய ஏ இருக்குது. எப்படி சொல்லணும்? ஏ. ஓகே, அதுக்கு அடுத்தது ஏ ஏக்கு அப்புறம் ஐ இருக்குது. ஐ பாருங்க, அந்த ஏ மாதிரியே போட்டிருக்காங்க. இந்த ஏ எப்படி போட்டிருக்காங்க? இப்படி ஒரு கோடு போட்டு அந்த ராவை நம்ம இப்படி போடுவோம் இல்லையா, அந்த ராவை இப்படி திருப்பி பார்த்தா அப்படி இருக்கும் கண்ணாடியில் பார்த்தா, அந்த மாதிரி போட்டால் தான் ஏ. அதே மாதிரி போட்டுக்கிட்டு இப்படி ஒரு கிராஸாக ஒரு கோடை மேலே போட்டுவிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஐ.
That's all. Okay, அடுத்தது பாருங்க, ரொம்ப ரொம்ப சுலபம். ஃபஸ்ட்டு முதல்ல பெரிய ஆ இருக்கு இல்லையா, ரெண்டாவதா பாருங்க, அதை தூக்கி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு கொம்பு போடுங்க. போட்டால் என்ன அது? ஓ சார், அப்போ ஓ எங்கே போச்சு? ஓ இல்லை, சின்ன ஓ ஹிந்தியில் இல்லை. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதே இதில் பாருங்க, இந்த படத்தில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. பின்னாடி ரெண்டாவது கோடு பதினொன்றில் ரெண்டாவது கோடு இருக்குல்ல, அந்த ரெண்டாவது கோட்டில் தான் ரெண்டு கொம்புமே வரணும். இவங்க கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க, நீங்கள் ஒரே இதில் போட்டுக்கோங்க. இது போட்டு நீங்கள் பயிற்சி பண்ணணும், எழுதி பார்க்கணும், எழுதி பார்க்காம வராது. ஓகேவா? சரி, இப்போ என்ன பண்ணுங்க, இப்போ மூணு மாதிரி போட்டுக்கிறீங்க, அதை இணைச்சி ஒரு பதினொன்று போட்டுக்கிறீங்க, மேலே ஒரு கோடை போடுறீங்க, ரெண்டாவது கோட்டில் ஸ்வங் ஸ்வங் ரெண்டு கொம்பு போட்டீங்க. இப்போ என்னது? ஔ. அது என்னம்மா? ஔ. Very good. அடுத்தது பாருங்க, சின்னாவை தூக்கி போடுங்க கப்புன்னு. போட்டிங்களா? போட்டு மேலே ஒரு புள்ளியை வைங்க. ஆ, அது பேர் அம். நம்மகிட்ட அம் இல்லை, தமிழ் அம் இருக்கா? இல்லை தானேம்மா? ஆ, ஹிந்தியில் இருக்கு அம். அதுக்கடுத்து பாருங்க, சின்னாவை மறுபடியும் தூக்கி போடுங்க, சைடில் ரெண்டு புள்ளியை வைங்க. அஹ. அது பேர் என்னங்க? அஹ. ஹிந்தி ரொம்ப சுலபம், சொல்லி கொடுக்குற விதத்தில் தான் எல்லாமே இருக்கு. சரியா? இப்போது நான் முழுசாக ஒரு முறை வாசித்து காமிக்கிறேன். எழுத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நான் சொன்ன கதைகளோட ஞாபகம் வச்சு ஒரு ஒரு எழுத்தையும் இருபத்தஞ்சி முறை ஐம்பது முறை எழுதி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். இப்போ எழுத்தெல்லாம் நல்லா தெரியுது அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, உங்கள் ரெண்டு மூணு கிளாஸ்லேயே, சரிங்களா, குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு கிளாஸில் உங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எழுத்தை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, ஹிந்தி எழுத்தை எங்கே போர்டு பார்த்தாலும் கடை கடன்னு படிச்சிடணும். வெளிநாட்டில் இருக்கவங்க அதுதான் பிரச்சனை. இப்போ எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து தமிழ்நாடை தாண்டி எங்கே போனீங்கனாலும் மும்மொழி கொள்கை, தமிழ்நாட்டில் மட்டும் இருமொழி கொள்கை. அப்படின்னா என்ன? மூணு மொழி எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மூணு மொழி வருது. என்னென்ன மொழி வருது? அவங்கவுங்க தாய்மொழி, அப்புறம் ஹிந்தி, இங்கிலீஷ். இங்கே நம்மளுக்கு எப்படி ஹிந்தி எடுத்துட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேயே ஹிந்தியை போராட்டம் பண்ணி எடுத்துட்டாங்க. ஏன்னா ஹிந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சு போயிருமாம்மா. இப்போ ஹிந்தி எல்லா மாநிலத்துலையும் இருக்குது. அவங்கவுங்க தாய்மொழி விட்டுட்டாங்களா என்ன? நம்மளை விட தாய்மொழி பற்றா இருக்காங்க அவங்களாம். ஆமாம், இவங்க அரசியல் பண்ணிட்டாங்க. நேர்மையாக சொன்னால் அதான் உண்மை. ஹிந்தி நம்ம கற்றுக்கணும். எதுக்காக அப்படின்னு சொன்னால், நம்ம இந்தியா ஃபுல்லாக சுற்றுறதுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கேயுமே ஹிந்தியினுடைய சப்போர்ட்டு ஓரளவுக்கு தேவைப்படுறதா நான் சொல்லலை. இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம சேனல் சார்ந்த வெளிநாட்டு அன்பர்கள் நிறையா பேர் கேட்டுக்கிட்டதுக்கு என்னங்க, நாம் இதை போடுறதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் ஹிந்தி எந்த அளவுக்கு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே, இப்போ முதல்லேருந்து பார்க்கலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ. ஓகே, இது திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க. இது உங்கள் மனசில் ஆழமாக பதியணும். இந்த எழுத்துக்கள்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்த எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள்னு கொஞ்சம் இருக்குது, அதை நான் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் சிம்பிள்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா எல்லாம் நீங்கள் ஒன்றா சேர்த்து எப்படி நம்ம தமிழில் இக்கு கூட்டலா அப்படி போட்டு பன்னெண்டும் பதினெட்டும் சேர்த்து இரநூத்தி பதினாறு எழுத்து நாமளே உருவாக்குவோம். அதே மாதிரி ஹிந்திலையும் நான் உங்களுக்கு நீங்களாவே சொந்தமாக உருவாக்கி கொள்ளுகிற ஒரு திறமையை நான் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.